உங்கள் மதிப்பை வளர்க்கவும் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதற்கான எளிய வழிகள். சுய மதிப்பு மற்றும் மரியாதையை வளர்ப்பதென்பது நம் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் முக்கியமான அம்சமாகும். இதை பற்றி கிருஷ்ணர் நமக்காக அருளிய ஞானமெனும் பகவத்கீதையில் என்ன கூறியுள்ளார் என்பதை பற்றி இப்பதிவில் விரிவாக அறிந்து தெளிவு பெறுவோம். உங்கள் மதிப்பை அதிகரிக்க கிருஷ்ணர் அருளிய பதினைந்து எளிய வழிகளைப் பற்றியும் அறிந்து கொள்வோம். முதலாவதாக, உள்ளார்ந்த உறுதியை வளர்த்துக் கொள்ளுதல். எவ்வாறெனில், ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேய பரதர்மோ பயாவக. இதற்கான அர்த்தம் என்னவெனில், உங்களின் சொந்த வேலையை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். மற்றவர்களைப் போற்றுவதிலும் உங்கள் திறமையை மேம்படுத்துங்கள். உங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை உருவாக்குங்கள். இரண்டாவதாக, கற்றலுக்கு நெருக்கமாக இருத்தல். ஞானேந்துப்பத நஸ்யாம் ஞானதீபேன பாஸ்வதா. இதற்கான அர்த்தம் என்னவெனில், கற்றல் உங்கள் அறிவைத் தெளிவுபடுத்தும் ஒரு ஜோதி போன்றது. புதியதை கற்றல் என்பது வாழ்க்கையை புத்துணர்ச்சி தரும் ஒரு பயணம். ஒவ்வொரு நாளும் சிறிய அனுபவங்களிலும் பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவதாக, ஆரம்பத்திலும் முடிவிலும் உறுதியாக நடப்பது. எத பிரவருத்திற்பூதானாம் ஏன சர்வமிதம் ததம். இதற்கான அர்த்தம் என்னவெனில், செய்யத் தொடங்கிய வேலையை முடிக்கின்ற வரை பொறுப்புடன் செயல்படுங்கள். நடுவில் விட்டுவிடாமல் கடைசி வரை திடமாக நிலைத்து நிற்பது மிக முக்கியம். நம்பிக்கையும் பொறுப்பும் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக்கும். நான்காவதாக, நேர்மையை வழிகாட்டியாக கொள்க. எவ்வாறெனில், சத்யம் பிரிய ஹிதம்பத. ஒழுக்கமுடனும் நேர்மையுடன் செயல்படுங்கள். பொருளாதாரத்தில், உறவுகளில் உங்கள் செய்கைகள் நேர்மையாக இருப்பது அவசியம். இதுவே உங்களை உயர்த்தும். பொய்களை தவிர்க்க இன்றே முயற்சி தொடங்குங்கள். ஐந்தாவதாக, உங்களுடைய தனிப்பட்ட கொள்கைகளை உறுதிப்படுத்துங்கள். சங்தம் கர்மணாம் திரைக்கத்வா யதாத்வனமபகிரஹாம். உங்கள் முடிவுகள் உங்கள் மனசாட்சியின் அடிப்படையில் இருக்க வேண்டும். இது சரியா என்று எண்ணும் இடத்தில்தான் உங்கள் நேரத்தைச் செலவிடுங்கள். உண்மையை பின்பற்றவும் மற்றவர்களிடம் தாமதமின்றி பதில் சொல்லுங்கள். ஆறாவதாக, திடமான மனோபலம் கொள்ளல் அவசியம். எவ்வாறெனில், துர்பல்சே கவியோஜகம். இன்னொரு வாய்ப்பை நமக்குத் தரும் அனுபவமே தோல்வி என்று நினைவில் கொள்க. தோல்விகளில் மனம் தளராது தன்னம்பிக்கையுடன் நீங்கள் உயர வேண்டும். தோல்விகள் ஒரு பாடமாக இருப்பதால் பயப்பட வேண்டாம். ஏழாவதாக, தூய்மையான நடத்தையை மேற்கொள்ளல் அவசியம். எவ்வாறெனில், அஹிம்சா சத்தியம் அக்ரோத யாக சாந்திரபிஷந்தயாம். இதற்கான அர்த்தம் என்னவெனில், உங்கள் நடத்தையால் மட்டுமே மற்றவர்களிடம் மதிப்பை ஏற்படுத்த முடியும். உங்கள் செயல்களில் நேர்மை, பணிவு, அன்பு, நட்பு, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை ஏற்படுத்தவும். பணிவாக மற்றவர்களை மதிப்பதே நீங்கள் பெரிய மனிதராக இருப்பதற்கான அறிகுறி. எட்டாவதாக, நேசத்தை வெளிப்படுத்துவதில் தயக்கம் விலக்குதல். அனுபஷதியேஷ யதாம் சுருத ஸ்மிதரிசின. உங்கள் நெருக்கமான உறவுகளுக்கு அன்பை பகிரவும் தயங்க வேண்டாம். உறவுகளை மதியுங்கள். மற்றவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவர்களை மதியுங்கள். ஒன்பதாவதாக, சுயலம் தாண்டி குலசேவை செய்யுங்கள். பரத்யாக்தாம் யதகிருச்சேவாய பரோபகாரம். இதற்கான அர்த்தம் என்னவெனில், மற்றவர்களுக்கு உதவி செய்தல் உங்களின் ஆத்ம திருப்தியை கூட்டும். மேலும் உங்கள் சமூகத்தின் உயர்விற்காக சிறிது நேரம் ஒழுகுங்கள். சிறு உதவிகள் கூட பிறருக்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடும். பத்தாவதாக, சிந்தனை வழிமுறைகளை மாற்றுங்கள். தஸ்மாத் யத சிந்தாமிசதம் தியாயதானிய மனோஜயம். இதற்கான அர்த்தம் என்னவெனில், நேர்மறையான சிந்தனைகளுக்கு மாற்றம் செய்து மனதை ஒழுங்காக வைத்துக் கொள்ளுங்கள். நிரந்தரமான நேர்மறையான எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை அழகுபடுத்தும். மேலும் தன்னம்பிக்கையை வளர்த்தல் அவசியம். மன்னோரத்ம வினிசயாமட்வே பூபின் ஸ்வபாவத. இதற்கான அர்த்தம் என்னவெனில், முயற்சியை முழு மனதுடன் செய்து வெற்றிக்காக நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். முயற்சி எப்போதும் வெற்றியடையும். துயரத்தைக் கடக்க கற்றுக்கொள்ளுங்கள். திதிக்ஸ்வச சோகம். இதற்கான அர்த்தம் என்னவெனில், துயரம் உங்கள் வாழ்வின் சோதனை. உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் சில நேரத்தில் மன உளைச்சலாக இருக்கலாம். அதை உள்ளார்ந்த சகிப்புத்தன்மை மற்றும் ஆதரவு மூலம் கடக்க முடியும். ஆகையால் சமநிலையில் மனதை தெளிவாக்குங்கள். நண்பர்களோடு பேசுதல் உங்களை எளிதில் அமைதியாக்கும். மேலும் செயலில் பகுத்தறிவு கொண்டு செயல்படுங்கள். தத்துவவிதக்ஷிரணாஷி ஜிஷ இததம். இதற்கான அர்த்தம் என்னவெனில் இதற்கான அர்த்தம் என்னவெனில் செயலில் தவறுகள் இருந்தால் அதை சரியாக்கப் பின்பற்றுபவர்கள் எப்போதும் முன்னேறுவர் என்பதாகும். உங்கள் செயல்களில் அதிக கவனத்துடன் செயல்படவும். அடுத்ததாக, அதிக பிரியாசையாக யாரிடமும் காட்டாதீர்கள். தத்தர்ஜனா சம்சக்தி சுரசிதம். இதற்கான அர்த்தம் என்னவெனில், முக்கியமான இடங்களில் வலுவான அணுகுமுறையை கையாண்டு மக்களின் நம்பிக்கையை பெறுங்கள். மனிதர்கள் உங்கள் குணத்தை மதிக்கும்படியாக செயல்படுங்கள். இறுதியாக, அடிப்படையிலும் அக்கறை கொண்ட நிலையில் தொடர வேண்டும். தீயானாம் பரிதாப சமப்பிரமலக்காம தீயானாம் பரிதாப சமப்பிரமலக்காம. இதற்கான அர்த்தம் என்னவெனில், தவறுகளை சுலபமாகப் புரிந்து கொண்டு சகிப்புத்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்பதே. உங்கள் பொறுமையை எல்லா நேரத்திலும் வளர்க்கவும். உங்கள் மதிப்பை அதிகரிக்க நேர்மறையாக எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் பற்றியும் அறிந்து கொள்வோம். ஒரு பொய் உண்மையை நிலைநாட்ட முடியாது. ஆனால் நம்பிக்கையும் அமைதியும் நல்ல தீர்வுகளை அளிக்கும். இந்த மனநிலையை உருவாக்க வேண்டுமென்றால் நிம்மதியுடனும் தெளிவான சிந்தனையுடனும் அணுக வேண்டும். செயல்களில் கீழ்தரமான அல்லது ஒழுக்கமற்ற முறையை தேர்ந்தெடுப்பது என்பது வெறுமனே செயல்தவறு மட்டுமல்ல, அதை அனுபவிக்கின்ற மற்றவர்களுக்கு உட்கட்ட மன அழுத்தம் மற்றும் தன்னிலை புலனை குலைக்கும். இது போன்ற சூழல்களை தெளிவுடன் புரிந்து வெகுமதியான வழியில் அணுகும் மானசீக நிலையை அமைத்துக் கொள்ள வேண்டும். பொறுப்பின்றி நடந்து கொள்ளும் தன்மையை எதிர்கொள்ளும் போது இதன் தாக்கங்கள் தன்னம்பிக்கை குறைதலுக்கு வழிவகுக்கவும், உறவுகளை பாதிக்கவும், நெருக்கமான சூழல்களில் மன அழுத்தத்தை உருவாக்கவும் முடியும். இந்த நிலைகளில் தன்னிலைத் தெளிவு மற்றும் நல்ல உட்கட்டமைப்பு உடைய மனநிலையை உருவாக்குவதன் மூலம் முன்னேறுவது முக்கியமானது. அதிகமாக சொல்லி சாதனை காட்டுவோரை எதிர்கொள்வது சாத்தியமான சிக்கல்களை உருவாக்கலாம். குறிப்பாக உண்மை நிலையில் அவர்களின் செய்கை குறைவாகவோ அல்லது வெறுமனே மாயையை ஏற்படுத்துபவையாகவோ இருக்கும். இந்நிலையை அனுபவிக்கும் போது அமைதியுடனும் தெளிவான அணுகுமுறையுடனும் செயல்படுவதற்கான மனநிலையை உருவாக்க வேண்டும். இரட்டை முகத்தனமாக நடந்து கொள்வோர் உட்புகுந்த அழுத்தமான மன உறவுகள் மற்றும் நம்பிக்கையின் குறைபாடுகளால் பாதிக்கப்படுவர்.
அவர்கள் இதனை தங்களுடைய பயம், தன்னம்பிக்கை குறைவு அல்லது நிலையைச் சரி செய்வதற்கான மூளையறிய முறையாக உண்டாக்கலாம். இது போன்றவர்கள் தங்கள் மன உறுதி மற்றும் நடைமுறைகள் மீது கவனம் செலுத்தி நிலை திருத்தும் பணியிலிணங்குவதன் மூலம் இதனை எதிர்கொள்ள முடியும். வீண் விமர்சனம் செய்வோரின் நோக்கம் மற்றும் வழிமுறைகள் முக்கியமாக அவர்களின் தன்மை மற்றும் நுட்பத்தினை வெளிப்படுத்தும். விமர்சனங்கள் அடிக்கடி அவர்களது எண்ணங்களை அல்லது எதிர்பார்ப்புகளை காட்டுவது மட்டுமல்லாது ஒருபட்ட மாற்றத்திற்கான வாய்ப்புகளையும் திறக்கலாம். விமர்சனங்கள் வளர்ச்சி அடைவதற்கான படிகள், ஆனால் திடமான கருத்தின் கட்டுமானமும் மனித மதிப்புமிக்க முறைமைகளும் அவசியம். இதனை படிப்படியாக வளர்த்தால் விமர்சன செயல் அதிகம் நன்மையுள்ள ஒன்றாக மாறும். சுயநலமாக மட்டுமே செயல்படுபவர்களை எதிர்கொள்வது சிக்கலான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக அவர்களின் நடவடிக்கைகள் மற்றவர்களிடம் பாதிப்பை ஏற்படுத்தும் போது அவர்களை சந்திக்க திறமையான மனநிலையுடன் சமநிலையை தேர்ந்தெடுத்து தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது முக்கியம். பொறுமையின்மையாக நடந்து கொள்பவர்கள் தங்களின் நடத்தை மாற்ற மனநிலையில் சில முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களின் பொறுமையின்மை ஒழுங்கற்ற முடிவுகளையும் மனித உறவுகளில் குழப்பத்தையும் உண்டாக்கும். எனவே அதை சமாளிக்கக்கூடிய மனநிலையை விருத்தி செய்வது அவசியம். உண்மையான வீரர்கள் அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்படுபவர்களே. பொறுமை உங்கள் செயல்பாடுகளை ஆழமாகச் சீரமைக்கும், வெற்றிக்கு வழிகாட்டும் ஆன்மீக ஆயுதமாகும். இதைக் கடைபிடித்தல் உங்கள் மனநிலையை சமநிலையாக்குவதுடன் உங்கள் சூழலையும் இனிதாக மாற்றும். மற்றவர்களின் நேரத்தை மதிக்காதவர்களை சந்திப்பது சிரமமானதாக இருக்கும். காரணம், இது நேரத்தையும் உழைப்பையும் வீணாக்குகிறது. அவர்கள் ஏன் இப்படிச் செய்கிறார்கள் என்பதையும் அதை எப்படி செயல்முறை பூர்வமாக கையாளலாம் என்பதையும் புரிந்து கொள்ள செயல்முறை மனநிலையை ஆக்க வேண்டும். இதனை சமாளிக்க தன்னிலை கண்டுபிடிப்பும் தீர்க்கமான பணிவுடனும் சிந்திப்பது அவசியமாகும். நேரமில்லா உரையாடல்களையும் அவசர நிலைகளையும் நேர்மறையான கருத்தியல் மூலம் சமாளிக்க முயற்சி செய்யுங்கள். மனோதியும் சிந்திக்கும் சக்தியும் வேண்டும். மற்றவர்களுடைய குறைகள் உங்களை மேலோங்கச் செய்யும் கருவியாகவே இருக்கட்டும். மிகுந்த நிதானமும் பொறுமையுடன் அவர்களை சந்தித்து உங்கள் தகுதிப்பூர்வமான செயல்பாடுகளால் அவர்களை உங்கள் எண்ணோட்டத்தில் ஈர்க்க முயற்சி செய்யுங்கள். சுயமரியாதையோடு வாழ்வது மனித வாழ்க்கையின் அடிப்படையான குணநலன்களை கவனிக்கவும் தன்னம்பிக்கையுடனும் மன நிறைவுடனும் வாழ வழிவகை செய்யும். சுயமரியாதை ஒரு போதிக்கும் தர்மம். அதனை உறுதி செய்து மற்றவர்களுக்கு உதாரணமாக வாழ வேண்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.